உலக அரசியலை நாம் உற்று நோக்குகிற பொழுது கியூபாவின் வரலாறு என்பது சேகுவேராடல் முன் சேகுவேரா சேகுவேராடல் பின் என்று எழுதப்பட்டிருக்கிறது வியட்நாம் உடைய வரலாற்றை படிக்கிற பொழுது ஹோசிமீனுக்கு முன் ஹோசிமீனுக்கு பின் என்று எழுதப்பட்டிருக்கிறது சீனாவின் வரலாற்றை படிக்கிற பொழுது மாசே முன் மாசே துங்குக்கு பின் என்று எழுதப்பட்டிருக்கிறது ரஷ்யாவின் வரலாறு லெனினுக்கு பின் முன் என்று எழுதப்பட்டிருக்கிறது இந்திய வரலாற்றை படிக்கிற பொழுது படிக்கிற்குபாஷ் சந்திரபோஸுக்கு முன் சுபாஷ் சந்திரபோஸுக்கு பின் என்று இந்திய வரலாறு எழுதப்பட்டிருக்கிறது தமிழ் இனத்தின் வரலாற்றை படிக்கிற பொழுது அது பிரபாகரனுக்கு முன் பிரபாகரனுக்கு பின் என்று எழுதப்பட்டிருக்கிறது அதே போலத்தான் இந்த சிவகங்கை சீமையின் வரலாறு என்பது வேடுநாச்சியாருக்கு முன் வேலுநாச்சியாருக்கு பின் என்றுதான் எழுதப்பட்டிருக்கிறது வேணுநாச்சியார் இந்த மண்ணினுடைய அடையாளம் வேணுநாச்சார் இந்த மண்ணினுடைய பெருமை வேடுநாச்சியார் இந்த மண்ணின் ரத்தம் வேடுநாச்சியார் இந்த மண்ணின் மூச்சி வேலுநாச்சார் நம்முடைய குலசாமி ஆனால் பெருமைப்படுவதற்கு ஏதாவது நம்மிடம் இருக்கிறதா என் அன்பிற்குரிய மக்களை நீங்கள் பெங்களூருக்கு போய் பாருங்கள் பெங்களூர்லேயே ஒரு விமான நிலையம் இருக்கிறது கெம்பை கவுடா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் யார் இந்த கெம்ப பெங்களூர் என்ற அந்த நகரத்தை உருவாக்கிய ஒரு கவர்னர் விஜயநகர பேரரசுடைய கவர்னர் நீங்கள் விசாகப்பட்டினம் போங்கள் அல்லூரி சீதாராம ராஜு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் உங்களை வரவேற்கும் யார் இந்த அல்லூரி சீதாராம ராஜு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளக்காரன் ஏத்து போராடிய ஒரு போராளி நீங்கள் சண்டிகர் போங்கள் பஞ்சாப் மாநிலம் சண்டிகரிலே பகத்சிங் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் உங்களை வரவேற்கும் வெல்கம் டு பகத்சிங் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் நீங்கள் மகாராஷ்டிரா போங்கள் மும்பை போங்கள் வீர சிவாஜி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் உங்களை வரவேற்கும் என் அன்பிற்குரிய மக்களே நான் வீர பரம்பர நான் ஆண்ட பரம்பரை நான் மறவன் நான் அகமுடையார் நான் கள்ள நான் தேவர் என்று பெருமையோடு வாழ்கிறேன் என் இனத்தின் சொந்தங்களே தமிழ்நாட்டிலே வேரணா ஆச்சார் இன்டர்நேஷனல் எயர்போர்ட் ன்ற ஒரு ஏர்போர்ட் இருக்கா இன்னைக்கு சிகரெட்டை பிடிக்குறத ஸ்டைல்னு சொல்றான் லெஃப்ட்ல போட்டு ரைட்ல பிடிச்சா ஸ்டைல்ங்கறான் பூமாற தட்டி விடுறது ஸ்டைல்ங்கறாய் அன்பிற்குரிய அன்பிர்கூரிய மக்களை முடியை கோதுவதே ஸ்டைல்ங்கறா எங்கள் பாட்டன் பெரிய மரம் வலரைய வெட்டி எறஞ்சானா அது ஒரு கிலோமீட்டர் போய் எதிரியன் தலைய அரத்திட்டு இந்த கைக்கு வரும் லெஃப்ட்ல விட்டு ரைட்ல பிடிப்பா ரைட்ல விட்டு லெஃப்ட் பிடிப்பா அப்படி ஒரு மன்ன மருதுபாண்டியர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் என்று எங்கேயாவது இருக்கிறதா வேங்கை பெரிய உடையனத்தேவர் யார் என்று எவனுக்காவது தெரியுமா வெள்ளைக்கார் ஆட்சியில கடைசியா கைது செய்யப்பட்ட சிவகங்கையின் மன்னன் ஒரு சிலை இருக்காட ஒரு சிலை சிவகங்கை தாண்டி வேலுமாட்சியா இருக்கு சிவகங்கை தாண்டி வேங்கை பெரிய உடைய தேவருக்கு சிவகங்கை தாண்டி சசிவரண தேவருக்கு ஒரு சில உண்டா அப்புறம் நீ என்ன மரவன் நீ என்ன கல்ல நீ என்ன அகமுடையா நீ சண்டை போட்டு உனக்குள்ளே செத்துக்கிட்டு இருப்ப நீ தான் சிவகங்க அரமணைய பேக்கரிக்கு வாடகை விட்டிய பேக்கரிக்கு வாடகை விட்டிய நீதான் தான் ஒரு மகால் இருக்கு திருமலை நாயக்கர் மகால் நான் நான் கும்பிடுறேங்க வரவேற்கிறேங்க அந்த அடையாளமா வச்சுக்க திருமலை நாயக்கர் மகால கட்டமம்மனுடைய மண்டபத்தை போய் பாருக்கு ஐயாத்தாரில் ஐம்பது கோடி செதுக்க வச்சுக்கிறான் உள்ளுக்குள்ள எங்க ஐயா சிவாஜி தான் சிலையா இருக்காரு ஆனாலும் இருக்காரு போய் பாரு இருநூத்தம்பது கோடி கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு மண்டபம் நான் ஸ்டாலினை வாழ்த்து பாராட்டுறேன் லவ் யூ ஐயா ஸ்டாலின் அவர்களே தன் தகப்படைக்கு இருநூத்தி ஐம்பது கோடி சமாதி நம்ம அப்பத்தாளுக்கு ஜெயலலிதாவுக்கு நாற்பத்தி எட்டு கோடி எம்ஜிஆருக்கு இருபது கோடி அண்ணாவுக்கு இருபது கோடி சமாதி உங்கள் அப்பத்தாவுக்கு உங்கள் அடையாளமாக இருக்கிற வேடு நாச்சியா என்ன இருக்கு எங்க அண்ணன் சொல்லுவாரு பத்துக்கு பத்து ஒரு அருவாமனை எப்படி கெம்பகவுடா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் என்று அல்லூரி ஏர்போர்ட் என்று பகத்சிங் ஏர்போர்ட் என்று எப்படி வீர சிவாஜி ஏர்போர்ட் என்று இருக்கிறதோ அதே போல ஒரு நாள் உங்கள் மகன் இந்த மண்ணின் மகன் மருதுவாண்டி வேலுநாச்சார் வழிவந்த எங்களுடைய சீமா இந்த நிலத்தை ஆடுகிற பொழுது இதே சென்னை ஏர்போர்ட் வெல்கம் டு வேலுநாச்சார் என்று இருக்கும் இது சத்தியம் இதை செய்யறது செய்யாமல் நாங்கள் போறதில்லை எங்க அண்ணன் எங்ககிட்டயே சத்தியம் பண்ணி கொடுத்திருக்காரு டேய் இதுக்காவது நான் ஆட்சிக்கு வரணும்டா இதுக்காவதுன்னு சொல்லியிருக்காரு எங்களுக்கு இருக்கிற வழி விட அவருக்கு இருக்கும் ஏன்னா அவர் ஊருக்காருல்ல ஒவ்வொரு முறையும் பார்க்கும் போது இருபது படிக்கட்டு ஏறி இப்ப தான் இப்ப தாண்டா படிக்கட்டே போட்டிருக்காங்க இதுக்கு முன்னாடி ஏணியை வச்சிருந்தாங்கடா இருபது படிக்கட்டு ஏறவே தூசி தும்பலத்தோட எப்பேற்பட்ட அரசி எப்பேற்பட்ட அரசி நிறைய பேசுங்க அண்ணன் பேசுவாங்க எப்பேற்பட்ட அரசி என்பிற்குரிய மக்களே எனக்கு முன்பாக பேச எல்லா மொழிகளும் தெரியும் இந்தி தமிழ் தெலுங்கு கன்னடம் மலையாளம் உருது ஆங்கிலம் என்று எல்லா மொழியும் தெரிந்த ஒரு பேரரசி போராடியதுல இழந்த நிலத்தை மீட்டெடுத்த ஒரே பெருமைக்கு சொந்தக்காரி நம்மளுடைய அப்பத்தா வேறு ஆட்சியா இருக்கு இல்லாத பெருமை என்னடா முதலமைச்சர்களுக்கு என்ன முதலமைச்சர்களுக்கு யாராவது ஒருத்தர் கேட்டிருக்கீங்களா யாரும் கேட்க மாட்டேன் திமுக நாங்க அதிமுக நாங்க மதிமுக நாங்க காதிமுக நாங்க என்ன இருந்து என்ன உனக்கு என்ன பெருமை கிடைச்சது என்ன அடையாளம் இவர்களுக்கு மட்டுமில்ல தீரன் சின்னமலைக்கும் இதே நிலைமை அழகமத்துக்கு உனக்கும் என்னி காலாடிக்கும் சுந்தரலிங்கனா இருக்கும் நம் தாத்தன் வாவு சிதம்பரனா இருக்கும் இதே நிலைமை வாவு சிதம்பரனார் ஆறு வருஷம் ஜெயிலு திறனவழியை தாண்டி செல்ல கிடையாது நம் தாத்தன் காமராஜர் அவருக்காவது சிலருக்கு ஏழு வருஷம் ஜெயிலு நம் தாத்தா தெய்வ திருமணம் முத்துராமலிங்க தேவர் ஒன்பது ஆண்டுகள் ஜெயிலு யாருக்காக தேவமா ஜெயிலுக்கு போல கல்லருக்காக ஜெயிலுக்கு போல மரவருக்காக ஜெயிலுக்கு போல யாருக்காக போனார் மதுரை பஞ்சாலை தொழிலாளருக்கான ஜெயிலுக்கு போனவரை சாதி அடையாளமாக மாத்திரதான் திமுக அதிமுக சாதனை அவர் சாதி தலைவரா என் பெயரை சொல்லி தாழ்த்தப்பட்ட மக்களை அடிப்பது என்பது என் இதயத்தை பிழிந்து ரத்தம் குடிப்பதற்கு சமம் என்று பேசிய சாதி பாத்து சாதி எண்ணம் கொண்டவன் சாமியை கூட கும்பிட தகுதியற்றவன் என்று பேசிய ஒரு பெரும் தலைவனை தேசிய தலைவனை சாதி அடையாளமாக மாத்தி தேவர் சாதி தலைவர் வேலனாச்சார் மரவருக்கு தலைவர் மருதுபாண்டியார் அகமுடியார்க்கு தலைவர் அலங்கத்தூர் கோடாருக்கு தலைவர் தீரன் சின்னமலை கவுண்டருக்கு தலைவர் வாகூசி பிள்ளமாருக்கு தலைவர் இப்படித்தான் இருந்துச்சு ஆனால் தீரன் சின்னமலை கவுண்டருக்கான ஆள் அல்ல வேலுநாச்சார் மரவருக்கான ஆள் அல்ல மருதுபாண்டிய ரகமுடியாட்டு என்று உணர வைத்து வந்தால் எங்களுடைய சீமான் அவர் வந்தவர்கள் உடைந்தது அக்டோபர் இருபத்தி இவங்க போக மாட்டாங்க அக்டோபர் முப்பதுக்கு அவங்க மாட்டாங்க ஆனா இவகெல்லாம் செந்து முக்களத்தோர் என்ன முக்களம் என கேட்கிற உரிமை எனக்கு இருக்கு அதனால கேட்கிறேன் முதல்ல நீ ஒற்றுமையா இல்லையே நீ ஒற்றுமையா இருந்தா மதுரை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் பசுமன் ஏர்போர்ட்டா மாறி இருக்கும் நீ சண்டை போடுவ நீ என்ன பண்ணுவ ஒரு நாள் பிரச்சனை கிடையாது எங்க அண்ணன் தான் பாண்டியர்கள் சொல்லிட்டாருங்க பல்லர்கள் எப்படி பாண்டியர் ஆக முடியும் பள்ளத்தில் இருந்து நாம் விவசாயம் செய்தோம் பள்ளத்திலிருந்து விவசாயம் செய்ததால் நாம் பல்லர்கள் நானும் அண்ணன் சீமானும் இடத்துல அந்த விவசாயத்தை காப்பதற்காக களவாணி பயில்களை வந்துட கூடாதுன்னு சொல்லி சண்டை செஞ்சு ஒரு கூட்டம் அது மரவர் கூட்டம் அப்படியே அந்த மரவர் கூட்டம் பொழுது அங்க அரண்மனை உருவாது அந்த அரண்மனையில் இருந்த சொத்து பத்த பாதுகாக்கிறது காவல் பண்றது எழுத்து வேலை அகமுடையார் அகமுடையாரு செய்திகளை சேகரிக்கிறவர் கல்வர் இப்படி தொழிலின் அடிப்படையில பேர் உருவாச்ச ஒழிய நாம் எல்லோருமே பல்லர் தான் என்பதை எந்த மாற்று கருத்து இல்ல தேவேந்திர குல வெள்ளாளர்களை பல்லர் சொன்ன பல்லர் தான் பாண்டியர்னு சொன்ன பிரச்சனையா அவங்க பல்லருக்கு பாண்டியர் கிடையாது அப்ப யார் பாண்டியர் நாயக்கர் பாண்டியர் அது நாங்க ஏத்துக்குவோம் வீரபாண்டிய கட்டபொம்மன் போட்டீங்களா அது பிரச்சனை இல்லை ஜெகவீர பாண்டியன்னு போட்டு அது பிரச்சனை இல்ல எங்க அண்ணன் கேட்டேன் என்னன்னு இது ரொம்ப குழப்பமா இருக்கு என்னடா இதுன்னு நம்ம ஊர்ல தனியா ஒருத்தன் ஒத்த வீட்டுல உட்காந்துருக்கா நீ என்னன்னு கூப்பிடுவேன் ஒத்த வீட்டுக்காரன்னு கூப்பிடுவேன் மாடி வீட்டுல ஒரு அப்பத்தா இருக்கு என்ன சொல்லுவ மாடி வீட்டு ஆச்சு மாடி வீட்டு அப்பத்தான் சரி காரை வீட்டுல ஒரு பெரிய கார காரமா அப்படி தாண்டா நம்ம பள்ளமான நிலத்துல விவசாயம் நம்ம செஞ்சது எப்படி ஒத்த காரணம் எப்படி எப்படி மாடி அப்படி தாண்டா எங்க ஊர்ல எங்க தாத்தா இருக்காருங்க இருக்காரு மாடசாமி வாலிபால கண்டுபிடிக்கல வாலிபால் விளையாடுவாரு அதனால அவர் வாலிபால் மாடசாமி தேவர் அதே மாதிரி தாண்டா நம்ம பள்ளம் புரிஞ்சுதா உங்களுக்கு நாம் எல்லாருமே தமிழர்கள் எல்லோருமே பாண்டியர்கள் தான் அதுல பெருமை கொள்ளணும் இதுல மத்தவன் வந்தா ஏத்துக்குவோம் நமக்குள்ள நம்ம அண்ணன் தம்பி வந்தா ஏத்துக்கிறது இல்ல ஒரே நிலம் ஒரே பூமி ஒரே மண்ணு ஒரே சாமி ஒரே தண்ணியை குடிக்கிறோம் ஒரே மொழியை பேசுறோம் இதுல என்ன தேவர் தேவேந்தர் நாடாரு கோணாறு செட்டியாரு முதலியார் புள்ளமாறு கவுண்டரு முத்திரையர் நாம் எல்லாருமே தமிழ் சாதியின் பிள்ளைகள் என்று நிற்கிறோம் அப்படித்தான் வேலுநாச்சார் என்னாங்க மரபரை மட்டும் கூட்டு போல நாடார மட்டும் கூட்டு போல அகமுடையார் மட்டும் கூட்டு போல மறவர் படை மறவர் முன்னின்றாங்க வெளிநாச்சர் முன்னின்றாங்க அதுல அகமுடையார் இருந்தாங்க கல்லர் இருந்தாங்க நாடார் இருந்தாங்க தேவேந்தர் இருந்தாங்க நண்பிற்குரிய மக்களை எந்த வெளிநாச்சாரை சாதி அடையாளமா பாக்குறீங்களோ அந்த வெளிநாச்சியாருடைய பெண்கள் படையணி இந்திய ராணுவத்துடைய பெண்கள் எப்ப சேர்ந்தா தெரியுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு தான் இந்தியாவில பெண்கள் ராணுவத்தை சேர்றாங்க ஆனால் இருநூத்தி பத்து வருஷத்துக்கு முன்னாடியே இந்தியாவுக்கு இந்தியாங்கிற நாடு பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதாம் ஆண்டு உடையால் பெண்கள் படையணி என்ற முதல் படையணியை உருவாக்கியது நம் அப்பத்தால் அந்த உடையால் யார் இங்கே வெட்டுடை இருக்கிற நம் தான் அந்த உடையால் அந்த உடையால் தான் இடையர் கோணார் சமூகத்தை சார்ந்த எங்கள் அப்பத்தா அப்படி கோணாரை தலைமையேற்று கோணார் என்ற பெண்ணை தலைமையேற்று வேலுநாச்சன் அதே ஓட நாம் சாதி கடந்து மதம் கடந்து நாம் தமிழராக நிற்போம் வெல்வோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோட்டையை கைப்பற்றுவோம் நாம் தமிழக தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமானை அமர வைப்போம் சென்னை ஏர்போர்ட்டை வேலுநாச்சார் ஏர்போர்ட்டாக மாற்றுவோம்